வணக்கம். டிடிடிவியின் மணித்தியால செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். காணாமல் போனவர்கள் தொடர்பில் ஆராய விரைவில் விசேட குழு, ஜனாதிபதி maithripala srisena. மட்டக்களப்பில் கோயில் கட்டிடம் இடிந்து விழுந்தது, பதினெட்டு பேர் காயம். தீவிரவாதத்திற்கு எதிராக போரில் சர்வதேசத்தை ஐக்கியப்படுத்த முடியும், donald trump. இனி விரிவான செய்திகள். காணாமல் போனவர்கள் தொடர்பில் தரவுகள் தெரிவிக்கப்படும் பட்சத்தில் அவர்கள் தொடர்பில் ஆராய அரசாங்கம் தயார் என ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். சம்பூர் பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கையை கருத்தில் கொண்டு காணாமல் போனவர்கள் தொடர்பில் ஆராய விரைவில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மக்களை திசை திருப்பி இனவாத செயற்பாடுகளை தூண்டும் சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்த ஜனாதிபதி கிடைக்கப்பெற்றுள்ள சமாதானத்தையும் சுதந்திரத்தையும் மக்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேசத்தில் உள்ள மாரியம்மன் கோயிலில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கப்பட்ட கட்டிடம் ஒன்று நேற்று மாலை இடிந்து விழுந்தது. இச்சம்பவத்தில் பதினெட்டு பேர் காயமடைந்து ஆரையம்பதி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இதில் எட்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக மட்டக்களப்பு போதன வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஆரையம்பதி மாரியம்மன் கோயில் வீதியில் உள்ள மாரியம்மன் ஆலயத்தின் புதிய கட்டிடத்திற்கான கொங்கிரீட் இடும் பணிகளின் போதே கட்டிடம் இடிந்து விழுந்துள்ளது. சுமார் முப்பது அகலம் நாற்பது அடி நீளம் கொண்ட கோவில் மணிமண்டபத்திற்கான மேல் தளத்திற்கு கொங்கிரீட் இடும் பணி நேற்று காலை பொதுமக்கள் மற்றும் கட்டிட தொழிலாளர்கள் இணைந்து மேற்கொண்டு வந்துள்ளனர். கட்டிடப் பணிகளில் சுமார் நாற்பது பேர் வரை ஈடுபட்டிருந்ததாகவும் மேலும் சிலர் கட்டிட இடிபாடுகளுக்குள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் தேடுதல் பணிகள் இடம்பெறுகின்றன. போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்துள்ளனர். தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் நாகரிக உலகை ஐக்கியப்படுத்த முடியும் என்று நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி donald trump தனது வாராந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
நேற்று முன்தினம் வெளியாகிய வார அறிக்கையில் ட்ரம்ப் மேற்படி நம்பிக்கையை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதன் பின்னர் வெளிநாட்டு பயணத்தின் ஆரம்பமாகி நேற்று சவுதி அரேபியா செல்லும் ட்ரம்ப் அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் பழைய நட்புறவுகளை வலுப்படுத்தி புதிய கூட்டமைப்பை உருவாக்கி தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் சர்வதேசத்தை ஐக்கியப்படுத்துவது குறித்து ட்ரம்ப் கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியா விஜயத்தின் போது வளைகுடா ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் ஆறு நாடுகளின் தலைவர்களையும் சந்திக்கும் ட்ரம்ப் அதன் பின்னர் ஐம்பது முஸ்லிம் நாடுகளின் தலைவர்களுடனும் மதிய விருந்திலும் கலந்து கொள்ள உள்ளார். அதேவேளை இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளுக்கான விஜயத்தின் போது வத்திக்கான், பெல்ஜியம் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளுக்கும் ட்ரம்ப் விஜயம் செய்ய உள்ளார். வத்திக்கான் விஜயத்தின் போது புனித பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களையும் ட்ரம்ப் சந்திப்பார் என்று கூறப்படுகின்றது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள டிடிடிவியுடன் இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.